அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் நிற்க போறார் இல்லையா, அதற்கான தேர்தல் சுற்றுப்பயணம், தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணத்தை வந்து அவர் விரைவில் அறிவிக்க போறதா சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப கடந்த இரண்டு நாட்களாக வந்து அவர் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் போறதா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமா இல்லை, அதே நேரம் நம்ப தகுந்த வட்டாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. எப்பவுமே அப்படித்தான் வந்து செய்திகளை கசிய விடுவாங்க. அது விஜய் படங்கள், விஜய் படங்கள் தொடர்பான வசூல், அதே மாதிரிதான் வந்து அவருடைய அந்த அரசியல் பயணத்திலே வந்து சில நிகழ்வுகளை வந்து இந்த மாதிரி அவருடைய ஒரு அங்கே அந்த ஒரு விங்கு ஒன்று இருக்கும், இந்த சோசியல் மீடியா விங்கு, அவங்க மூலமாக வந்து பரப்பி விடுவாங்க. ஸோ இவர் வந்து ஆகஸ்ட் பதினைந்திலிருந்து தமிழக வாக்காளர்களை சந்திக்க போறார். தமிழக மக்களை எல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்காங்க. இவர் வந்து நூறு தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காராம். இவர் வந்து தமிழகம் முழுக்கன்னா கூட வந்து எல்லா தொகுதிக்கும் போக முடியாது, அதனால வந்து நூறு தொகுதியை மட்டும் அவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அவர் முதல்ல இந்த மாணவர்களுக்கு கல்விக்க அந்த கல்வியில சாதனை படைத்த மாணவர்களுக்கு அந்த பரிசு வழங்கினார, அதுவே வந்து தொகுதி வாரியாத்தான் அவர் வழங்கினார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு எடுத்தார். அதுக்கப்புறமா கா இந்த சாப இது இலவச அன்னதானம் அல்லது வேற ஏதாவது இவங்க நலத்திட்டம் அப்படின்னா கூட வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படின்னு தான் வந்து அவர் டார்கெட் பண்ணாரு. ஏன்னா நோக்கம் இது ஒண்ணுதான் நோக்கமே, வேற எந்த நோக்கமும் கிடையாது அவருக்கு. அதனால இப்போ வந்து நூறு தொகுதி மட்டும் முதல் கட்டமாக அவர் போவாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அவரால் வந்து மக்களை சந்திக்க முடியல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அவர் விருப்பம் இல்லை, அல்லது அவர் அவர் அவரால் வந்து இந்த ஜனங்களை பார்த்தாலே வந்து அவருக்கு அலர்ஜி, இதெல்லாம் ஒரு பக்கம். அவரால் வந்து இந்த மக்களை வந்து நேரடியாக போய் சந்திச்சு அவங்களோட பிரச்சனைகளை வந்து பகிர்ந்துக்கிறது, அல்லது அவங்களோட வந்து ஒருத்தரா அவங்கள ஒருத்தரா தன்னை உணர்ந்து அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு பயணம் போறது, அதெல்லாம் வந்து அவருக்கு சாத்தியப்படாது. இன்னொன்னு நான் தான் முன்னே சொல்லியிருக்கேன், நடிக்க முடியாது. அதாவது நடிக்கிறது வந்து ஒரு ஒரு நாளும் கை கொடுக்காது. மேடைகள்ல நல்லவன் மாதிரி நடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் அவ்வளவுதான். அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக வந்து நீங்க அந்த கூட்டங்களை சந்திக்கும் போது வந்து உங்க நீ அம்பலப்பட்டு போயிடுவாங்க. அதனால விஜய் வந்து எப்படி இதுல இந்த நூறு தொகுதிகளில் போயிட்டு மக்களை அவர் சந்திக்க போறாரு, எந்த நேரத்துல சந்திப்பாரு, இப்படியெல்லாம் வந்து பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா மாலை ஆறு மணிக்கு மேல வந்து விஜய் வெளியில் வரமாட்டார் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து பலமா வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்பி விட்டுட்டாங்க. அது எதனால அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்றேன். இப்போ அந்த மாதிரி ஒரு மனநிலை. அதே போல மக்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது வந்து தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அது தேவையில்லாதுன்னு என்னன்னா, இப்போ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை அல்லது உதவி செய்யணும், இப்படி எதுவா இருந்தாலும் வந்து அவங்கள சந்திச்சு களத்துல இறங்கி போய் ஒரு விஷயத்தை பண்றதுங்கிறது அவரால் முடியாத ஒன்னா இருக்கு. அதே போல பத்திரிகையாளரை சந்திப்பது அது அதுவும் வந்து அவர் ஒருபோதும் இது வரைக்கும் வந்து செஞ்சதில்லை. இனிமேலும் செய்வாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னும் அவர் வந்து அந்த அரசியல் செய்தியாளர்களை வந்து அவர் இது வரைக்கும் வந்து ஃபேஸ் பண்ணதே கிடையாது. இந்த இத்தனை ஆண்டு காலம் அவர், நான் வந்து பத்திரிகையாளனான பிறகுதான் வந்து அவர் நடிக்க வந்தார். அந்த ஆரம்ப நாள்ல இருந்து நான் அவரை பார்க்குறேன். அந்த ஒரு சினிமா பத்திரிகையாளர்களை மட்டும்தான் வந்து அவர் இது வரைக்கும் சந்திச்சிருக்காரு. அது கூட ஒரு சில சந்திப்புகள் தான். முக்கியமா வந்து இவங்களுக்கெல்லாம் பிரியாணி போடுற ஒரு திருவிழா மாதிரி ஒன்று வைப்பாரு. அதுல வந்து பிரியாணி போட்டு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு போவார். அதுதான் அவர் அதிகபட்சமாக பத்திரிகையாளர்களோட சேர்ந்து பண்ணது. மற்றபடி வந்து அரசியல் செய்தியாளர்களை அவரது வாழ்நாளில் இன்னும் ஒரு முறை கூட சந்திக்கல. அதனால வந்து அவங்களை சந்திக்கும் போது மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவர் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் வந்து அந்த சந்திப்புகளை அவர் வந்து அவாய்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இந்த நூறு நாள் சாரி நூறு தொகுதி நூறு தொகுதி சந்திப்பு திட்டம் அப்படி அதை வந்து ஆகஸ்ட்ல தொடங்கினா செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் வந்து இந்த சந்திப்பை வந்து அப்படி எடுத்துட்டு போகலாம். அதன் பிறகு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாம். ஜனவரி மாதம் படம் ரிலீஸு. அந்த படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுனால வந்து பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட பேசப்படும். அது ஏன்னா அது நல்லா இருக்கு நல்லா இல்லையோ, பட் இவரது கடைசி படம்ன்ற ஒரு இமேஜ் இருக்கு. கடைசி படம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்தும். அவருடைய ரசிகர்கள் வந்து உண்மையில பார்க்கணுன்ற அந்த ஆசை இருக்கும். ஏன்னா இவர் மக்களை ஃபுல்லா அப்படி சந்திச்சுட்டு வந்த பிறகு அவர் மீது ஒரு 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 ஏதாவது ஒரு வகையில வந்து மக்கள் மத்தியில ஒரு ஈர்ப்பு ஏற்படு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுக்கறதுக்கு உதவும். நம்ம அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. படம் நல்லா இருக்கு நல்லான்றதை தாண்டி ஒரு ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் கொடுக்கறதுக்கு அது உதவும். அதுக்கப்புறம் அந்த படத்தை வச்சே வந்து ஒரு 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 ரெண்டு மாசம் வந்து ஓட்ட முடியும். இந்த படம் மக்கள்கிட்ட போய் சே கண்டிப்பா சேர்ந்துரும். சேர்ந்த பிறகு வந்து அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருடைய பயணம், அப்புறம் இந்த படம் ரிலீஸ், இந்த இரண்டும் வந்து சேரும்போது அவருக்கு வாக்காளர் மத்தியில ஒரு ஓரளவுக்கு வந்து கவன ஈர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகுதான் உடனடியாக தேர்தல் வந்துருது. ஏப்ரல் மே வந்து தேர்தல் மாதம் ஆயிடுது. ஸோ விஜய் கணக்கு வந்து இதுதான், அவருடைய தேர்தல் சுற்றுப்பயண நிலவரம், அதை கணக்குங்கிறது இதை அடிப்படையாக வச்சுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதுல இவர் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலும் வந்து இவர் மட்டுமே பேசினா ஏதோ ஓரளவுக்கு வந்து இவர் தலை தப்பிச்சிடும். ஆனா இவர் கூட இருக்காங்களே தற்குறிகள், அவங்கள பேச விட விட்டாருன்னா இவரோட இமேஜ் எல்லாம் டேரக்ட் டேரக்ட் கிழிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த பயலுங்களுக்கு வந்து என்ன பேசுறது, எப்படி ப்ரெசென்ட் பண்றது அப்படின்னு தெரியல. எந்த தகவலும் டேட்டா, அதாவது சோர்சஸ் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு எதுவுமே வந்து இல்லை. பூராவுமே வந்து படிக்காம அல்லது எந்த ஒரு அடிப்படை அரசியல் அறிவும் இல்லாத ஒரு கூட்டமாக தான் வந்து அவங்க அவர் கூட சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் பல பேர் நிர்வாகிகளா இருக்கிற பல பேர் வந்து மேடையில பேசுறதும் சரி, அவங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசுறதையும் கேட்டு என்னடா இது இப்படி ஒரு காமெடி பீஸா இருக்காங்களே அப்படிதான் வந்து நமக்கு சொல்ல தோணுச்சு. இவங்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட என்னென்னலாம் பேச போறாங்க, எப்படி வந்து அவங்க கிட்ட இவங்க சிக்கி சின்னாபின்னமாக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதிர்கால மீடியாவுக்கு வந்து எதிர்காலத்துல மிகப்பெரிய கண்டென்ட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ விஜய் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கட்டும். அது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதின்னு சொல்றாங்க. ஆரம்பித்த பிறகு வந்து இன்னும் எவ்வளவு சுவாரஸ்யமான சம்பவங்கள் அரங்கேறப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.